அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது அப்படின்னு எது பற்றி அப்படின்னா, இது ஒரு அடிஷ்னல் இன்கம் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி. இன்றைக்கி ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு எல்லாருக்குமே ஒரு அடிஷ்னல் இன்கம் தேவைப்படுது. அது ஒரு நிரந்தரமான வேலை, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு வேலை அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். படித்தவங்க எல்லாருமே இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து பண்ணுறாங்க. நிறைய கடை வச்சுருக்கிறவங்க, டீச்சர்ஸு, வேறு டாக்டர்ஸு எல்லாருமே வந்து இந்த இன்சூரன்ஸ் செக்டாரில் ஒரு ஏஜெண்ட்டாக இருக்கிறாங்க. அதே மாதிரி இதில் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஏஜெண்ட்டுமே என்ன செய்ய முடியும், நம்ம இதில் வந்து ஏஜெண்ட்டாக மாறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க முடியும். என்னென்னா, நீங்கள் கோடு எடுக்க முடியாது. அதற்கு பதிலாக ஏற்கனவே நீங்கள் ஏஜென்ட் கோடு வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்கள் சர்க்கிளில் இருக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பர்ஸு வேறு யாரையாவது நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் உள்ள யாரையாவது கொடுக்கணும். ஸோ இப்படி தான் இந்த விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. இதை பற்றின ஒரு தகவலை தான் இந்த பதிவில் போடுறோம். ஸோ தொடர்ந்து கவனமாக கேட்டிங்கன்னா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு புரியும். ஸோ இது ஒரு ப்ரோக்கரேஜ் ஒர்க்கு தான். ஏஜென்ட் அப்படின்றது ஒரு கஸ்டமர் அண்டு நிறுவனத்துக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு ப்ரோக்கரேஜர் ஒர்க்கு தான். ஸோ அப்போ இந்த ஒர்க்கை நம்ம என்ன செய்யணும், கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறதுக்கு உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே சொல்ல முடியாது. பட் ஒரு கஸ்டமரை எப்படி அப்ரோச் பண்ணுறது, அவங்கள எப்படி நீங்கள் வந்து டார்கெட் பண்ணி இந்த விஷயங்களை எப்படி க்ளோஸ் பண்ணுறது அப்படின்றத தெளிவாக சொல்லிடுறேன். இதை வந்து நீங்கள் வாடிக்கையாளராகவும் இருக்கலாம், மேபி ஏஜென்ட்டாகவும் இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. நான் சொல்கிற விஷயம் நீங்கள் பார்க்கக்கூடிய வாடிக்கையாளர் கூட நீங்கள் என்ன செய்யலாம், நாளைக்கு ஒரு பாலிசி எடுக்கலாம். இது வந்து உங்களுக்கு கூட என்ன செய்யலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்களுமே என்ன செய்யலாம், ஒரு வாடிக்கையாளராக இருக்கிறவங்கள ஏஜென்சியை எடுத்து நீங்கள் உங்களுக்கு கீழே அந்த பாலிசிகளை போடும் பொழுது உங்களுக்கு என்ன வரும், கமிஷன்ஸு கிடைக்கும். நீங்கள் பண்ணக்கூடிய ஒர்க்குக்கு கிடைக்கும். நீங்கள் யாரையாவது ரெஃபர் பண்ணிங்கன்னா அதற்கும் என்ன செய்யும், கமிஷன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்பை தான் இப்போ நாம் உங்களுக்கு இதில் தெரியப்படுத்துகிறோம். ஸோ லைஃப் இன்சூரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கம்பெனி இருக்குது, ஹெல்த் இன்சூரன்ஸில் ஒரு 15 கம்பெனி இருக்குது, அண்டு மோட்டார் இன்சூரன்ஸில் ஒரு 20 கம்பெனி இருக்குது. எல்லாமே ஃபெமிலியரான கம்பெனி. இந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய எல்லா ப்ராடக்ட்டுமே ஒரு ஆளால் நாலேஜ் வச்சுக்க முடியும்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ அப்போ இந்த ஒர்க்கை நீங்கள் என்ன எப்படி செய்வீங்க அப்படின்றத சொல்லிடுறேன். ஸோ நீங்கள் லைஃப்பை பற்றி பேச போகிறீங்க அப்படின்னா ஒரு லைஃப்பை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த ஃபேமிலி மெம்பர்ஸுடைய நீடு என்ன. ஒருத்தவங்க லைஃப் இன்சூரன்ஸ் போடுறாங்கன்னா அது டேர்ம் இன்சூரன்ஸ் போடுறாங்களா, இல்லை லைஃபோடு சேர்ந்து சேவிங்ஸ் வரணும், மணி பேக் வரணும், அந்த எந்த மாதிரி கேட்குறாங்கன்றதை அவங்கக்கிட்ட கேளுங்க. அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு, இப்போ மந்த்லி வந்து நான் அதாவது மந்த்லி ஒரு 5000 ரூபா கட்டுறப்பா, இல்லை ஒரு 10,000 ரூபா கட்டுறேன், இல்லை 2000 ரூபா கட்டுறேன், எதுவோ அவங்களுடைய நீடு என்னன்றதை ஃபஸ்ட்டு என்ன செஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எவ்வளவு வருஷம் அவங்க பணம் கட்டுவாங்கன்றதை கேட்கணும். எந்த வருஷத்துக்கு மெச்சூரிட்டி தேவைப்படுது, இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்மக்கிட்ட உள்ள ப்ராடக்டை வச்சு நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணி அந்த கஸ்டமருக்கு என்ன ப்ராடக்ட் கொடுக்க முடியும் அப்படின்றத நம்ம என்ன செய்ய முடியும். இருக்கிறது நல்ல, ஏன்னா நம்ம இத்தனை கம்பெனி இருக்குது, ஒரு நபர்கிட்ட நம்ம வந்து என்ன செய்ய போகிறதில்ல, ஒரு கொட்டேஷன் வாங்க போகிறதில்ல. ஒரு நல்ல டாப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான 3-4 கம்பெனியில் கொட்டேஷன் வாங்கி கஸ்டமருக்கு பெஸ்ட்டான ஒரு பாலிசி நம்மளால் என்ன செய்ய முடியும், இது மூலியமாக கொடுக்க முடியும். ஸோ யாருக்கிட்ட நம்ம பாலிசி எடுக்கிறோமோ ஒரு 4 பேர்த்துக்கிட்ட நம்மளால் கொட்டேஷன் வாங்கி என்ன செய்ய முடியும், அதில் வரக்கூடிய டிஃப்ரென்சியேஷனை வச்சு என்ன ஏதுன்றதை நம்ம அனலைஸ் பண்ணி கஸ்டமருக்கு ப்ராப்பராக இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணி கொடுக்க முடியும். அதனால ஒரு கம்பெனியில் ஒரு ப்ராடக்டை வச்சு செல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. மல்டி கம்பெனியில் மல்டி ப்ராடக்ட் இருக்குது. கஸ்டமர் பெனிஃபிட்டாக நம்ம என்ன செய்ய முடியும், இதை எடுத்து அவங்களுக்கு கொடுக்க முடியும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு துறைக்கு தான் உங்களை நம்ம என்ன செய்கிறோம், ஏஜென்சியாக எடுத்து பண்ணுவதற்கு உங்களை நான் இன்வைட் பண்ணுறேன். ஸோ இதில் கொடுக்கப்பட்டுள்ள என்ன செய்யுங்க, தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான அனைத்து விஷயங்களுமே இதில் நம்ம சொல்லப்படும். ஸோ இதுதான் வந்து ஒரு கஸ்டமர்கிட்ட தெரிஞ்சுக்க வேண்டியது. ஏன்னா ஒரு நீடு, அவங்களுடைய தேவைகள் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பிளான்ஸ் கொடுக்க முடியும். நீங்கள் என்ன செய்வீங்க, பிளானை சொல்லிவிட்டு அதில் கஸ்டமரை என்றைக்குமே இழுக்காதீங்க. அது வந்து ரொம்ப குறைவான ப்ரீமியத்தில் போய் முடியும். கஸ்டமருக்கு அதில் பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும்னா இருக்காது, ஏதோ ஒரு பிரயோஜனம் இருக்கும், அவ்வளவுதான். மித்தபடி ஒரு அவர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆவார்னா நாளைக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட்டில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகவே மாட்டாங்க. இன்றைக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 2000 பாலிசி போட்டதில் இப்போ மெச்சூரிட்டி ஆகிக்கிட்டு இருக்குது. பட் அந்த அளவுக்கு கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுறாங்களா அப்படின்னா ஆகலை. ஏன்னா அன்னைக்கு இருக்கக்கூடிய கண்டிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்து எனக்கு கம்மியான ப்ரீமியத்தில் ஏதாவது ஒரு பாலிசி போட்டு கொடுப்பா, பாலிசி போட்டு கொடுப்பானே சொல்லி சொல்லி பாலிசி போட்டு இப்போ 25 வருஷம் கழிச்சா மெச்சூரிட்டி ஆகுது. ஸோ அந்த மெச்சூரிட்டி அமௌண்ட்டு இன்றைக்குள்ள வேல்யூவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். காரணம் அன்றைக்கி இருந்த ஏர்னிங்ஸில் அவங்க போட்டது இன்றைக்கி ஏர்னிங்ஸுடைய வேல்யூ கொஞ்சம் கூடி இருக்கிறனால அதனுடைய காம்பன்சேஷன் அப்படி இருக்குது. ஸோ இன்றைக்கி 25 வருஷம் பாலிசி எடுப்பாங்கன்னா யோசிப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு 10 வருஷத்துக்குள்ளே பாலிசியை கட்டிட்டு அமௌண்ட்டை வாங்க தான் எல்லாரும் பார்க்குறாங்க. ஸோ அது தகுந்த மாதிரி எதில் அதை நம்ம பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அதை நம்மளால் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ அதனால் இதில் முகவராக இணையிறவங்க இந்த நம்பரில் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்வோம், ஏஜென்சி எடுத்து கொடுப்போம். நீங்கள் என்ன செய்யலாம், சிறப்பாக பிஸ்னஸ் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஆல்ரெடி ஏஜெண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்களுடைய ஒய்ஃப் பேரில் எடுத்து பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா உங்களுடைய பிரதர் சிஸ்டர் அவங்க பேரில் எடுத்து தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அதற்குரிய கமிஷன்ஸ் அவங்க அக்கௌண்ட்டுக்கு தான் வரும், வேறு வழியே கிடையாது. நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் ஐடி கொடுத்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான் செஞ்சு கொடுக்க முடியும். ஸோ அதனால் உங்களுக்கு விளக்கமாக எல்லாத்தையும் சொல்லிட்டு இதில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் எங்களுக்கு தரணும் அப்படின்னா இந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் எங்களுக்கு அனுப்பி வச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன செய்வோம், நம்ம இதில் உங்களுக்கு கோடு எடுத்து கொடுத்துருவோம். ஸோ இதில் வந்து உங்களுடைய name, date of birth, mobile number, mail ID, உங்கள் அப்பா நேமு, யார் நாமினியை நீங்கள் கொடுக்க விரும்புகிறீங்களோ அவங்க நேமு, உங்களுடைய நாமினியுடைய டேட் ஆஃப் பர்த்து, நீங்கள் இப்போ என்ன ப்ரொஃபஷனில் இருக்குது அந்த டெசிக்னேஷன், உங்கள் ஆனுவல் இன்கம் இருந்தால் சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுடைய ஒர்க் லொக்கேஷன், நீங்கள் எங்கே உங்களுடைய பிளேஸ் எதுவோ அதை சொன்னீங்கன்னா போதும். உங்களுடைய பேன் கார்டு வேணும், உங்களுடைய ஆதார் கார்டு வேணும், உங்களுடைய பேங்க் பாஸ்புக்கு அல்லது ஒரு cheque leaf, cancel cheque leaf கொடுக்கணும், அல்லது ஒரு ஸ்டேட்மெண்ட் காப்பி ஏதாவது கொடுக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய 10th அல்லது 12th mark statement வேணும், ஒரு photo, passport size photo, colour photo வேணும், ஒரு சிக்னேச்சர் மாடல், ஒரு சின்ன பேப்பரில் எப்படி கையெழுத்து போடுவீங்களோ அதை போட்டு எனக்கு அனுப்பி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நான் என்ன செஞ்சிருவேன், ஏஜென்சி கோடு ரினியூ பை அப்படின்ற ஒரு கம்பெனிலேருந்து எடுத்து கொடுத்துருவேன். நீங்கள் உங்களால் என்ன செய்ய முடியும், இந்த கிட்டத்தட்ட ஒரு 35 கம்பெனிக்கு நீங்கள் என்ன செய்ய முடியும், சர்வீஸ் பண்ணி கொடுக்க முடியும். இதை வந்து ஒரு இ-சேவை மையம் கடை வச்சுருக்கிறவங்க யார் வேணாலும் இந்த விஷயங்களை எடுத்து நீங்கள் பண்ணலாம். கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக இந்த விஷயங்களை செய்து கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். மேலும் தகவலுக்கு இது கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.